ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கத்தரிக்காய் தக்காளி பச்சடி எப்படி வைக்க போகிறோம், சுட்ட கத்தரிக்காய் தக்காளி பச்சடி எப்படி வைக்கணும்னு பார்ப்போம். அதுக்கு கத்தரிக்காவை நம்ம சுட்டுக்கிடுவோம். சுடுறதுக்கு ஸ்டவ்வை பற்ற வச்சு ஸ்லிம்மில் வச்சுக்கிடுவோம். ஸ்லிம்மில் வச்சுக்கிட்டு கத்தரிக்காவை சுட்டு வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் நல்லா சுட்டுக்கிடணும். இப்போ பாருங்கள், லேசாக சுட்டுருக்கு. இன்னும் பாதி அளவுக்கு மேலே சுடணும். இப்போ பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லாவே சுட்டுட்டு இன்னும் கொஞ்சம் சுடணும். கத்தரிக்காய் வந்து இது சின்ன சின்ன கத்தரிக்காய் தான், ஆனால் பரும் கத்தரிக்காவாக இருந்தால் இதை விட நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், சுட்டாச்சு. இப்படி ஒவ்வொரு கத்தரிக்காவாக சுட்டு வச்சுக்கிடணும். இப்போ சுட்ட கத்தரிக்காய் தக்காளி பச்சடி எப்படி செய்ய போகிறோன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: மீடியம் சைஸு தக்காளி 2, 4 பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி போடணும். தேங்காய் எண்ணெய், கடுகு, ஒரு பல்லாரி வெட்டி வச்சுருக்கேன், பெரிய பல்லாரி. இது இந்த கத்தரிக்காயை சுட்டு வச்சுருக்கேன். இது தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்ய போகிறோன்னு பார்ப்போம். அடுப்பை பற்ற வச்சு சட்டியை அடுப்பில் வச்சுருவோம். பாத்திரம் நல்லா காஞ்சிட்டு இப்போ எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கிடுவோம். இப்போ எண்ணெய் காயணும். இப்போ கடுகு ஒரு ஸ்பூன் போட போகிறேன். எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு ஒரு ஸ்பூன். கடுகு பொரிஞ்சிட்டு, கடுகு பொரிஞ்சதும் இந்த வெட்டி வச்சுருக்க பல்லாரி போடுவோம். பல்லாரி கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் இன்னும் வதங்கணும். வதங்கினதும் பச்சை மிளகாய் போட்டுருவோம். இவ்வளவு வதங்கினா போதும் லைட்டாக. இப்போ பச்சை மிளகாய் போட்டு பச்சை மிளகாவை வதக்கிடுவோம். அடுத்து தக்காளி தான் போடணும். ஏன்னா கத்தரிக்காவை சுட்டு வச்சுருக்கோம். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் கத்தரிக்காவை சேர்க்கணும். கத்தரிக்காய் ஏற்கனவே சுடும்போதே வெந்துட்டு.
இப்போ பச்சை மிளகாவும் வதங்கிட்டு இப்போ தக்காளியை இதோட சேர்த்துடுவோம். தக்காளியை சேர்த்தாச்சு. தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா அப்படியே அமுக்கி விட்டு விட்டு கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா வதக்கின பிறகு கத்தரிக்காவை சேர்த்துருவோம். இன்றைய தகவல் வந்து எலுமிச்சம்பழம் வந்து நம்மளுக்கு எப்படிலாம் நம்ம எலுமிச்சம்பழம் சாறு குடிச்சிட்டு வந்தால் என்னெல்லாம் நம்மளுக்கு பயன் கிடைக்கும் அப்படின்ட்டு தான் இன்றைய தகவல் பார்க்க போகிறோம். எலுமிச்சஞ்சாறை வந்து நம்ம டெய்லி குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா மூட்டு வலி நல்லா கேட்கும். பாருங்கள், ஓரளவு வெந்திருக்கு. இன்னும் நல்லா வதங்கணும். இன்னும் நல்லா வதங்கின பிறகு நம்ம கத்தரிக்காவை சேர்க்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கணும். அதே போல் நம்ம வந்து வீட்டில் வேலைகள் அதிகமாக பார்க்கும்போது வந்து உடம்பு தசைகள்லாம் ரொம்ப வலி இருக்கும். உடம்பு வலி, தசை வலி ரொம்ப இருக்கும். அப்படி நேரமும் நம்ம எலுமிச்சஞ்சாறு குடித்தோம்னா நல்லா அந்த தசை வலி எல்லாம் நல்லா கேட்கும். உடம்பு வலியெல்லாம் நல்லா கேட்கும். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துருவோம். அது நான் அரை ஸ்பூன் உப்பு சேர்க்கேன். இப்போ இந்த ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா கிளறி விட்டுருவோம். இப்படி வதங்கும் போதே கொஞ்சம் நல்லா அழுத்தி விட்டோம்னா டக்குன்னு நல்லா சீக்கிரமாக வதங்கும். அதே போல் இந்த மிளகாயில் இருக்க உரைப்பும் எல்லாம் அந்த கிரேவி ஃபுல்லுமே நல்லா பிடிக்கும். இப்போ இந்த கத்தரிக்காவை தோல் எல்லாம் உரித்து நல்லா எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிடணும். இப்போ நல்லா வதங்கிட்டு இப்போ இந்த தக்காளி இந்த கிரேவியோட இந்த பிசைஞ்சு வச்சுருக்க இந்த கத்தரிக்காவையும் இதில் தட்டிடுவோம். சேர்த்துக்கிடணும். சேர்த்து நல்லா கிளறி விடணும். அதே போல் எலுமிச்சஞ்சாறு தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது நம்மளோட உடம்பு வந்து பளபளப்பாகவும் நல்லா மென்மையாகவும் இருக்கும். அந்த மென்மையாகவும் நல்லா பளபளப்பாகவும் இருக்கும்.
இப்போ உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிடுவோம். ரெண்டாவது இந்த கிரேவிக்கு வந்து புளியெலாம் சேர்க்கலை. கத்தரிக்காய் சுட்டு பிசைஞ்சாலே புளி சேர்ப்பாங்க. நான் அந்த தக்காளியில் உள்ள புளிப்பு மட்டும்தான். அதனால் கொஞ்சம் பெரிய சைஸு தக்காளியாகவே 2 தக்காளி எடுத்தேன். புளி சேர்க்காம தான் இதை வைக்கேன். கொஞ்சம் உப்பு காணாது, ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட உப்பு போடுதேன். இப்போ இந்த சுட்ட கத்தரிக்காய் பச்சடி தக்காளி பச்சடி வந்து ரெடி ஆயிட்டு. அதே போல் கொஞ்சம் நல்லா எண்ணெய் அதிகமாக தான் விட்டு செஞ்சுருக்கணும். அப்போ தான் இது நல்லாயிருக்கும். பாருங்கள், இன்றைக்கி செய்த சுட்ட கத்தரிக்காய் தக்காளி பச்சடி ரெடி ஆயிட்டு. அதே போல் இன்றைக்கி சொன்ன தகவலும் உங்களுக்கு நல்லா பயனுள்ளதாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள்.